Welcome to your channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீன் குழம்பு, வத்த குழம்புலாம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்களேன். இயற்கையாக நம்ம வந்து புது புளி மட்டும் போட்டு செஞ்சோம் அப்படின்னா அதை விட பழைய புளியும் புது புளியும் சேர்த்து போட்டு நீங்கள் வந்து குழம்பு வச்சு பாருங்களேன். அன்றைக்கி மீன் குழம்பும் உங்களுக்கு நல்லா சூப்பராகவே இருக்கும். டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வத்த குழம்பு ரொம்ப நல்லாவே இருக்கும். புது புளி பழைய புளி ரெண்டு புளியும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், வத்த குழம்பு வச்சுக்கப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேயா? அப்புறம் இது வந்து கிழக்கே மீன். இது வந்து நான் வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். இது வந்து தொண்டை மீன். உங்கள் ஊர்களில் இந்த மீனை எப்படின்னா சொல்லுவாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். கிழக்கே மீன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிழக்கே மீன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இதில் நிறையா ஸ்லாம்புகள் இருக்கும். இதில் வந்து ஸ்லாம்பே இருக்காது. ஆனால் சாடின் மீன் மாதிரியே இருக்கும். ஆனால் சாடின் மீன் கிடையாது. சாடின் மீனில் அந்த வாலில் வந்து ஒரு இது இருக்கும், நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து தொண்டை மீன் அப்படின்னு சொல்லுவோம். இது எங்கள் ஊர்கள்லேயும் கிடைக்கும். அதே மாதிரி நாங்கள் இருக்கிற இங்கேயும் எங்கள் வீட்டுக்கிட்டால இருக்கிற சூப்பர் மார்க்கெட்லேயும் எங்களுக்கு கிடைக்கிது, பசார்லேயும் கிடைக்கிதுப்பா. இது நல்லாவே இருக்கும். பொரித்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். இது வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல எங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். நல்லா புது மீனாகவும் நல்லாவே கிடைக்கும். ஓகே, இது கிழக்கே மீன். அப்புறம் அந்த தொண்டை மீனில் வந்து ஸ்லாம்பே இருக்காது. நீங்கள் வந்து வாழை கட்டிங் பண்ண வேண்டியது கத்திரிக்கோலை வச்சு. தலையை வந்து ஆய தெரியாத கூட, மீன் ஆய தெரியாத கூட இந்த தொண்டை மீனை வாங்கினீங்க அப்படின்னா சூப்பராக நீங்கள் வந்து மண்டையெல்லாம் வெட்டி போட்டு நீங்கள் நல்லா கீறி விட்டு குடலை எடுத்துகிட்டு கழுவிட்டு நீங்கள் வந்து பொரிச்சிடலாம். அவ்வளோதான். பொரித்து சாப்பிட்டுல ரொம்ப நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ஆனால் இதுக்கு உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்லுங்கள். இது சூடையும் இல்லை, சாலையும் இல்லை, மத்தியும் இல்லை. ஓகேயா? இது நல்லா சில்லி இதெல்லாம் போட்டு மாவுலாம் போட்டு பொரிச்சின்னா அவ்வளோ கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு சாடின் மீனை நான் காட்டுறேன். இந்த பார்த்தீங்களா, இதுதான் சாடின் மீன். சாடின் மீனில் அந்த பாறைக்கு மாதிரி அந்த வாலுக்கிட்டால இருக்கும். இதுவும் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது சாடின் மீன். இந்த மாதிரி பொடி மீன்கள் நம்ம வந்து சமைச்சு சாப்பிடையில நம்மளுக்கு குழம்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஹெல்த்தியும் கூட. பெரிய மீனை விட பொடி மீன்கள் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பொடி மீன்கள் நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. அது அப்படியே கட்டின தொண்டை மீன், இது வந்து சாடின் மீன். ஓகேயா? இப்போ நம்ம இதுக்கு வந்து மாங்காய், முருங்கைக்காய், மாங்காய் நம்ம வீட்டு மாங்காய், முருங்கைக்காய் எல்லாமே போட்டு நம்ம வந்து குழம்பு, மீன் குழம்பு வைக்க போகிறோம். மாங்காய் முருங்கைக்காய் சீசனில் நீங்கள் மாங்காய் முருங்கைக்காய் போட்டு நீங்கள் வந்து குழம்பு வைக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப அமோகமாக இருக்கும். கத்திரிக்காய் கூட நீங்கள் போடலாம், வெண்டைக்காய் கூட போடலாம். நம்ம வீட்டு மாம்பழம் இது என்ன பிரச்சனை அப்படின்னா, இது நல்லா பழுத்து நல்லா மினு மினுன்னு இருக்குது பாருங்களேன். இதை வந்து கட்டிங் பண்ணால் நம்மளுக்கு பாதி பழத்தில் பூச்சி இருக்குது. அது ஏன்னு எனக்கு தெரியல. காயாக இருந்தாலும் அப்படித்தான் இருக்குது. சில இதில் முக்கால்வாசி நல்லாயிருக்கு, காவாசி நம்மளுக்கு வந்து பூச்சி இருக்குது. சில மாங்காயில் என்ன செய்யுது, காவாசி நல்லாயிருக்கு, முக்கால்வாசி பூச்சியாக போயிடுது. இது வந்து நம்மளுக்கு ஏப்பிள் மாங்காய், இது வந்து கல்லாமை. நம்ம வீட்டில் 3 மாங்காய் இருக்குது. ஒன்று வந்து சப்போட்டா, சப்போட்டா தான் அந்த பூச்சி பிரச்சனையாக இருக்குது. இது வந்து கல்லாமை, கிளிமுக்குன்னு சொல்லுவோம். இது தான் ஏப்பிள் மாம்பழம். இதுலெல்லாம் பூச்சி கிடையாது. ஏப்பிள் மாம்பழம் பழுக்க வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு போட்டாலும் நல்லாயிருக்கும். பழுக்க வைக்கிறது ரொம்பலாம் எடுப்பெடுக்கிறதில்ல. ஒரு 4 காயாக பிடுங்குறது, சும்மா அப்படியே காத்தோட்டமாக போட்டாலே நம்மளுக்கு பழுத்துரும். அப்புறம் கட்டிங் பண்ணி சாப்பிட்றலாம், அவ்வளோதான். இப்போ அவங்க டிப்புல போகலாமா?
டிப் நம்பர் 2, நம்ம நெய் பாட்டிலில் வந்து அடியிலலாம் இருக்கிறத எடுக்க முடியாது, சிரமமாக இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன டிப்புப்பா, இது நிறையா பேருக்கு தெரிஞ்ச டிப்பு தான். இந்த மாதிரி குக்கர் நம்ம வந்து சூடாக இருக்கும், அது மேலே நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நெய் ஃபுல்லாக எல்லாமே கீழே நல்லாவே வடிஞ்சிரும். இல்லை குக்கர் உங்களுக்கு சூடாக இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாட் வாட்டரை கொஞ்சமாக எடுத்து ஒரு கோப்பையில் ஊற்றி இந்த நெய் பாட்டில் நீங்கள் அதுக்குள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு சொட்டு நெய் கூட உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. நல்லா கீழே அப்படியே எல்லாமே வழிஞ்சிரும், எல்லாமே கீழே அடிக்கி வந்துடும். அப்புறம் நீங்கள் எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த டிப்பை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இதுக்கு மேலே நெய் பாட்டில் கழுவும் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கழுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம டிப் நம்பர் 3 போகலாமா? டிப் நம்பர் 3, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து சரியான மழை சீசனாக இருக்குது. மழை சீசனாக மழை சீசன் இல்லை, இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்களா? ஓகேயா? இந்த மாதிரி உள்ளது வாங்கிக்கிட்டீங்கன்னா இதில் வந்து 12 கிளிப்பு தொங்கும். சின்ன சின்ன பொருள்களை ஃபுல்லாக நீங்கள் இதில் காய போட்டுடலாம். ஓகே? இது இல்லாதவங்க வந்து ஹேங்கரில் வந்து கிளிப்பை மாட்டி மாட்டி வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா அதில் ஒரு 6லேருந்து 7 பொருள், சாக்ஸாக இருந்தால் 10 சாக்ஸ் கூட போடலாம்ப்பா. உள் சட்டை, உள்ளாடை என்னென்ன இருக்கோ எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி ஹேங்கரில் போட்டுடலாம். ஓகேயா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மழை சீசனாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து இடம் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். அது வாட்டுக்கு காற்றுலேயே காஞ்சிருவாங்க. மழை சீசன் இல்லைன்னா கூட நீங்கள் இதை செஞ்சுக்கரலாம். ஓகே, இப்போ அடுத்த டிப்புல போகலாமா? இப்போ வந்து நம்மளுடைய சாக்ஸு மழை சீசனாக இருக்கையில் நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். சாக்ஸை வந்து நீங்கள் வந்து சோப்பு போட்டு துவைச்சி நீங்கள் காய போடையில் இந்த சோப்புலைன் மட்டும் கொஞ்சமாக ஊற்றிடுங்களேன். கம்போட்டு கொஞ்சோண்டு ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த மழைக்கு வந்து இந்த ஈரம் வாடை வந்து உங்களுக்கு அடிக்காது. ஏன்னா வெயில் ரொம்ப குறவாக இருக்கிறனால கண்டிப்பாக வார வாரம் நம்ம சாக்ஸு துவைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். ஸ்கூலாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம சாக்ஸ் தான் நம்ம விட்டு பிள்ளைங்க போட்டுக்கிட்டு போகிறாங்க. அப்படி இருக்கையில் நீங்கள் கொஞ்சமாக சாப்லைன், அதாவது கம்ஃபோர்ட்டுங்கிற அந்த வாசத்துக்கு போடுறோம்ல, அதை கொஞ்சமாக போட்டு நீங்கள் புழிஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஈர வாடை உங்களுக்கு அடிக்காது, நல்லா வாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்கிறீங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து அடுத்த டிப்புல போகலாமா? கடைசி டிப்பு, டிப் நம்பர் 5. இது ரொம்ப பேருக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு. கால் மீதி நம்ம எப்போவுமே வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். ஒரு கரண்டி வந்து நீங்கள் சோப்பு பவுட்ரு போடுங்க. போட்டுட்டு அதே மூடியில் வந்து குளோரோக்ஸு இல்லைனா ரீனண்டு இருக்கும், நம்ம ஒயிட் இதுகளுக்கெல்லாம் போடுவோம்ல, அது வந்து இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிடணும். அதில் அந்த தண்ணியில் முதல்ல தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் அதை வந்து ஊற்றணும். ஊற்றியாச்சா? இது ஒரு கரண்டி, சோப்பு பவுட்ரு ஒரு கரண்டின்னு வச்சுக்கிறோங்களேன். ரெண்டையும் போட்டாச்சு, சரிசம அளவுக்கு போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்ஸ், கையெல்லாம் பட வேணாம், சும்மா தண்ணியவே மறுபடியும் ஊற்றுங்க. ஹாட் வாட்டர் ஊற்றினாலும் சரி, சாதாரண பைப் வாட்டர் ஊற்றினாலும் சரி. அப்புறம் உங்கள் அழுக்கு பிடிஞ்ச உங்கள் கால் மீதி நீங்கள் துவைக்கும் போல் இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா ஊற வச்சுருங்கப்பா. ஊற வச்சு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் அது பாட்டுக்கு ஊறட்டும். ஊறின பிறகு நீங்கள் ப்ரஷ் போட வேண்டியதில்லை, உட்காந்து நீங்கள் வந்து தேய்க்க வேண்டியதில்லை, எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. எடுக்க வேண்டியது தண்ணிக்குள்ளே வந்து வாஷ் பண்ண வேண்டியது, எடுத்து காய போட வேண்டியது, அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வேலை உங்களுக்கு ரொம்ப மிச்சமாக, ரொம்ப ஈஸி. கால் மீதி துவைக்கிறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும்.
இப்போ வந்து கரெக்டாக 10 நிமிஷம் தான் ஆகுது. நான் வந்து இந்த பிளாஸ்டிக் கால் மீதியை முதல்ல எடுத்துறேன். இது வந்து உள்ளுக்குள்ள வந்து பிளாஸ்டிக் இருக்கும், அந்த காருக்கெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கும். இது வந்து என்னென்னா நம்ம அப்படியே போட்டோம்னா சிக்குன்னு இருந்துக்கிறோம், நகராது. அதனால தான் இது ஒரு 3 வந்து வாங்கினாங்க. இதை இப்போ நீங்கள் வந்து இதுவும் தேய்க்கலாம் வேண்டியதில்லை, சும்மா சாதாரண தண்ணியில் வந்து அப்படியே அப்படியே நனைச்சி அப்படியே போட்டுற வேண்டியது. ரொம்ப அழுக்காக இருந்தால் 2 தண்ணியை ஊற்றி நீங்கள் வாஷ் பண்ணிக்கிறேன். இந்த மூணு கால் மீதியும் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிப்பா. வேறு எதுவும் காய வைக்கிறது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு அழுக்குப்பட்டால் கூட தொடச்சிங்கன்னா கூட அது அப்படியே போயிடும். மேலே வந்து லைட்டான ஒரு மாதிரியான துணி மாதிரி இருக்குது. அந்த உள் பகுதியில் வந்து நான் உங்களுக்கு பிரட்டி காட்டுறேன் பாருங்களேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் இருக்கும். அதனால் உங்களுக்கு போட்டால் அப்படியே சிக்குன்னு இருக்கும். என்ன இந்த பிளாஸ்டிக் கொஞ்சம் நாள் சின்ன அப்படியே போயிடும். ரொம்ப நாளைக்கு இது வந்து நம்மளுக்கு தாங்காது. இப்போ இது வாங்கி 4 மாதம் ஆச்சு. அதுக்கு தான் அந்த கால் மீதி நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அலசி போட்டுறணும். இந்த துணி கால் மீதி நீங்கள் எவ்வளோ நேரமும் நீங்கள் ஊற வைக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக ஊற வச்சு அரை மணி நேரம் தான் ஆகுது. நீங்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் ஊற வச்சிங்கன்னா சொல்லவே வேண்டியதில்லை, உங்களுக்கு அழுக்கு இன்னுமே கருப்பாக வர சான்ஸ் இருக்குது. நான் எப்போவுமே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நான் புழிஞ்சு போட்டுருவேன்ப்பா. நம்ம குளோராக்ஸ் போட்டிருக்குறோம், அதனால் போதும், அவ்வளோதான். அந்த அழுக்கு வெளியாயிருச்சு, அவ்வளோதான். இதுக்கு ஒரு டிப் இருக்குது. இது வந்து ஈரம் வாடை அடிக்காமல் இருக்க உங்களுக்கு தேவையாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கிறேங்க. ஓகேயா? கொஞ்சமாக கம்போர்ட் ஒரு மூடியில் எடுத்து ஒரு பேக்கெட் விடுறது அதில் ஊற்றிடுங்க. ஒரு வாளியில் ஊற்றிடுங்க. ஒரு வாளியில் சாதாரண தண்ணி வச்சுக்கிறோங்க. இதில் கழுவிட்டு நம்ம அதில் கழுவி காய போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு கால் மீது நல்லா வாசமாக இருக்கும். அதனால ஈர வாடை உங்களுக்கு அடிக்காது. இப்போ மழை சீசனுக்கு இந்த மாதிரி டிப்புகளை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த பாருங்கள், இப்போ எடுக்கிறேன். எடுத்து நம்ம அந்த துணியில் போட்டுட்டோம், அந்த தண்ணியில் போட்டுட்டோம். நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக எதுவுமே செய்யவே இல்லை, சும்மா புழிஞ்சுக்கிட்டு எடுக்க வேண்டியது, அந்த தண்ணிகளை போட வேண்டியது. அதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா அலசிட்டு அந்த பக்கம் உள்ள தண்ணிகளை போட்டு எடுத்து காய போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு கால் மீதி, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான டிப்புப்பா, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகேயா? எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பார்த்தீங்களா? உங்களுக்கு எடுத்து போடையிலே உங்களுக்கு தெரியும், அப்படியே பளிச்சுன்னு அப்படியே அப்படியே ஆயிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சது. ப்ரெஷ்லாம் போட வேண்டிய அவசியமே இல்லை. கால் மீது ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம வந்து ஒரு 6 கால் மீதி 6-7 கால் மீதி இது பண்ணியிருக்கிறோம். எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்களேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு வேலை. எல்லாத்தையுமே நல்லா எல்லாத்தையும் ஊற்றிட்டு கழுவி கவுத்தி வச்சிட வேண்டியது முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து கொடியில் இன்றைக்கி காய போட்டிருக்கோம். மழை சீசனால் கொடியிலே போட்டிருக்கிறோம். இது சீக்கிரமாகவே காற்றுலேயே காஞ்சிரும். நீங்கள் மிஷினில் வேண்டாம் காய வச்சு போட்டுக்கிறோங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Bye, see you.